வணக்கம் நேயர்களே, கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலய யூடியூப் சேனல் கிருஷ்ணா குருஜி பேசுகிறேன். குருஜி கிருஷ்ணா பேசுகிறேன். இன்று ஒரு அருமையான தலைப்பு, வீட்டில் வெற்றியை கொடுக்கும் வில்வ தீபம். இந்த தீபத்தை ஏற்றினால் சகல சௌபாக்கியங்களும் உங்களை தேடி வரும் என்று இந்த தலைப்பை நான் பதிவிடுகிறேன். இது நான் ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு கொடுத்து நம் ஆசிரமத்தில் வந்த அனைவருக்கும் கொடுத்து வெற்றி கண்ட பிறகே நான் இந்த பதிவு பண்ணுறேன். வில்வ தீபம் இது பார்த்துக்குங்க. வில்வக்காய் சாதாரண வில்வக்காய் நம்ம தடத்தில் நிறையா பக்கம் ரோட்டு கால்களில் முளைச்சி வில்வம் கிடக்கு. ஆனால் நம்ம அதை கண்டுக்கவே மாட்டோம். அற்புதமான ஒரு மகா மூலிகை வில்வம். இந்த வில்வக்கு ஓட்டில் இந்த வில்வத்தை வில்வ சிரட்டையில் அவ்வளவு அற்புதமான நம் வீட்டுக்கும் நமக்கும் பயனளிக்கக்கூடிய அவ்வளவு அற்புத சக்தி நிறைந்த வில்வ தீபம். இதை நீங்கள் இதை முறைப்படி செய்து வந்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்வில் என்ன கடன் தொல்லையா, இல்லை வீட்டில் பொருளாதார நஷ்டமா, அனைத்துக்குமே, இல்லை வீட்டில் குடும்ப கஷ்டங்களா, அனைத்துக்குமே வெற்றி கொடுக்கக்கூடிய வில்வமாகும். இது சாதாரண இது பச்சை காயாக எடுத்து வைத்திருக்கேன். இதை பார்த்துங்கள், பச்சை வில்வம். இதிலும் நம்ம அறுத்து உள்ளே இருக்கிற பிசின் போன்று இருக்கும், அதை எடுத்து அப்புறப்படுத்தி விட்டு வில்வ சிரட்டை தேங்காய் போல் இருக்கும். இது வில்வ சிரட்டை. இதில் உள்ளே இருப்பதை எடுத்துட்டு நம்ம தீபமாகவும் பயன்படுத்தலாம். இதை நிறைய திண்ணீர் போட்டு வைத்து கொள்ளலாம். அனைத்துக்கும் இது பயன்படக்கூடிய அற்புதமான வில்வ சிரட்டையாகும். வில்வ சிரட்டைக்கு இருக்கிற வெற்றி எதுக்குமே கிடையாது. சிவன் உங்களுடன் நேரடியாக இருப்பது போல் இருக்கும். நீங்கள் தொட்ட காரியம் துலங்கும். எடுத்த காரியத்தில் வெற்றி பெற்று நீங்கள் அனைத்திலும் அவ்வளவு அற்புதமாக வாழ்வில் முன்னுக்கு வரக்கூடியதுக்காக நான் நிறைய அன்பர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பிறகு இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். நான் ரொம்ப நாளாக நான் வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னு கேட்டால் அடுத்தவங்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பிறகு தான் நான் ஒவ்வொரு வீடியோவும் மேக் பண்ணியிருப்பேன். நீங்கள் பார்க்கலாம். அது வரைக்கும் நீங்கள் இதே போல் ஆன்மீக தகவலுடன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கங்க. முதல் முறையாக ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே நான் போடுற வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு தெரியாத அன்பர்களுக்கும் சில ஆன்மீகவாதிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நிச்சயமாக அவங்க பயன்பெறுவாங்க, நீங்களும் பயன்பெறுவீங்க. என்ன போட்டு வெற்றி கண்ட பிறகு தான் நான் எப்போவுமே பதிவு பண்ணுவேன். வாங்க அந்த வீடியோக்குள்ளே போய் தெளிவாக அந்த வீடியோவை பற்றி நம்ம பார்ப்போம்.
அன்பர்களே, இதை முக்கியமாக நீங்கள் கவனிங்கள். வில்வ சிரட்டையில் என்ன வைத்தால் என்ன பலன் என்று நீங்களே பார்த்து தெரிந்து கொண்டு பயன்பெறுவீர்கள். வில்வ சிரட்டையில் செய்யப்பட்ட விபூதி போட்டு வைக்கப்பட்ட திருநீர் போட்டு வைக்கப்பட்ட ஒரு சிரட்டை. இதை வைத்து நீங்களே இந்த தாந்திரிக பரிகாரம் செய்து அனைத்தையும் வெற்றி பெற்று நீங்கள் வாழ்வில் முன்னுக்கு வர இந்த கிருஷ்ணா யூடியூப் சேனலில் கிருஷ்ணா சொல்லுகிறேன். இதை பார்த்து நீங்களும் பயன்பெறுங்கள். பார் விபூதியாகும். இதை நீங்கள் தினமும் நெற்றியில் வைத்து சென்றால் திலகத்தை அனைத்து காரியங்களும் வெற்றி பெற்று உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து வெளிவர, அல்லது வியாபார ஸ்தலத்தில் இதை வைத்து நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீர்கள் என்றால் அப்படி அது வெற்றி கிடைக்கும். அதே போல் பார்த்து கொள்ளுங்கள். குங்குமம் மங்கையர்கள் ஒரு தொழிலுக்கோ ஒரு வேலைக்கோ செல்லும்போது இதை நெற்றியில் திலகமிட்டு சென்றால் இதில் போட்டு வைத்து இந்த வில்வ சிரட்டையில் போட்டு வைத்து அவ்வளவு அற்புதமாக அவருடைய வெற்றிகள் குவிந்து கிடக்கும். நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். இதை நான் அடுத்தவர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பிறகுதான் நான் இந்த பதிவு பண்ணிக்கிறேன். அதே போல் உங்கள் வியாபார ஸ்தலமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, அதே போல் இதை பாருங்கள். தீபம் வில்வ சிரட்டையில் சுத்தமாக ஒரிஜினல் பஞ்சுத்திரி அல்லது காட்டன் துணியில் கிழித்து நீங்கள் சுருட்டி திரி போல் செய்து போட்டீர்கள் என்றாலும் காலையிலும் மாலையிலும் ஏற்றி வாருங்கள். அவ்வளவு அற்புதமாக வியாபார ஸ்தலமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, அவ்வளவு வெற்றி கொடுக்கும். இது நான் வெற்றி கண்ட பிறகே உங்களுக்கு நான் பதிவு போடுறேன். பார்த்து நீங்களும் பயன்பெற்று இந்த தீபத்தை ஏற்றி வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நான் இந்த பதிவை நீங்கள் நல்லா வாழ்க்கையில் வரணுங்கிறதுக்காக நான் இந்த பதிவு போடுறேன். நீங்களும் பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. இது வந்து நீங்கள் வாழ்க்கையில் இது வந்து ஒரு தாந்திரிக பரிகாரமாகும். இதே போல் நீங்கள் வில்வ சிரட்டையில் அனைத்தையும் நீங்கள் செய்து பயன்பெறலாம். வில்வ ஓடாகும், இதை பார்த்து கொள்ளுங்கள். வில்வக்காய் இது நம் சாதாரணமாக எல்லா இடங்களிலும் கிடைக்கக்கூடியது தான். முக்கியமான ஸ்தலங்களில் கோயில்களிலும் நிறையாக இருக்கும். இதை நீங்கள் எடுத்து வந்து நான் சொல்வதைப் போல் தாந்திரிக பரிகாரம் செய்து உங்கள் வாழ்வில் சௌபாகியங்களை பற்றி வாழ வேண்டும் என்பதற்காக நான் உங்களுக்கு பதிவிடுகிறேன். பார்த்து நீங்கள் பயன்படுங்கள் நண்பர்களே. பாருங்கள், குங்குமம் மங்கையர்கள் வைத்து கொண்டால் அவ்வளவு அற்புதமாக வேலை செய்யும் வசிய குங்குமமாகும். இதில் போட்டு வைத்தால சனவசியம், மனவசியம், அனைத்து வசியங்களுக்கும் ஜனம் ராஜவசியம் வரைக்கும் இந்த குங்குமம் வேலை செய்யும். அதே போல் தினமும் நீங்கள் பக்தி மிக்கவர்களாக அந்த சிவன் பக்தர்களாக இருந்தால் நிச்சயமாக இப்படி வில்வ ஓட்டில் நீங்கள் திருநீரை நிரப்பி, சுத்தமான திருநீரை நிரப்பி வைத்து கொண்டு நீங்கள் தினமும் நெத்தியில் திலகமிட்டு கொண்டு நீங்கள் எந்த காரியத்துக்கு சென்றாலும் 100% அல்ல 1000% வெற்றி கிடைக்கும் என்பதை நான் கண்கூடாக பார்த்த பிறகுதான் நான் உங்களுக்கு பதிவு போட்டிருக்கேன். நான் அடுத்தவர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பிறகு நான் பதிவு போட்டிருக்கேன். காலை மாலையும் இந்த தீபத்தை ஏற்றி வாருங்கள். உங்கள் வீடாக இருந்தாலும் சரி, தொழில் செய்யும் இடமாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த தீபம் அற்புதமாக வேலை செய்யும். தினமும் வீட்டில் போட்டு வாருங்கள். சிவன் உங்கள் வீடு உங்கள் முன்னே இருப்பது போல் இருக்கும். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஒரு லைக் பண்ணிக்கங்க, ஆளுங்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பார்த்து இது போன்று தாந்திரிக பரிகாரங்களை பயன்படுத்தி நீங்களும் வாழ்வில் வெற்றி வரலாம். வாங்க நண்பர்களே, இதை பார்த்துட்டீங்க. இன்னும் எங்களிடம் கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், ஜாதகம் பார்த்து துல்லியமாக உங்களுக்கு பலன் சொல்லப்படும் மற்றும் ஓலைச்சுவடி மூலம் ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் உடனுக்குடன் தீர்வு கொடுக்கப்படும். ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரும் அதுதான், அலைபேசி நம்பரும் அதுதான். அதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய பிரச்சனைகளை உடனுக்குடன் நாங்கள் தீர்த்து கொடுக்கிறோம். இதை பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.